அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. புகழும் புகழ்ச்சியும் தூணின்றி வான் படைத்த வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கட்டும். சாந்தியும் சமாதானமும் சலவாத்தும் எம் பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது உண்டாவதாக. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிறைந்த அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருபெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லா, நம்ம வருடா வருடம் என்ன செய்வோம், ரமலான் கேள்வி பதில் பரிசு போட்டி நடத்துவோம். இன்ஷா அல்லாஹ் இந்த வருடமும் ரமலான் கேள்வி பதில் பரிசு போட்டி நடத்த இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் என்ன என்ன கேள்விகள் கேட்க போகிறோம், எதிலிருந்து கேள்வி கேட்க போகிறோம், அதுக்கு என்ன நிபந்தனைகள் அப்படின்றத இன்ஷா அல்லாஹ் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். அதுபடி நீங்கள் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யுங்க, ஃபாலோ பண்ணுங்கள். முதல்ல எதில் இருந்து கேள்வி கேட்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டால், நம்ம
வரலாற்றிலிருந்து கேள்விகள் கேட்கப்படும். அதாவது நபிகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறு, ஆதம் நபி, நூஹு நபி, இப்படி இவர்களுடைய வரலாறு, இல்லைன்னா ரஹ்மத்துல்லா சஹாபாக்களோட வரலாறு, இந்த மாதிரி இன்ஷா அல்லாஹ் வரலாறுகள் கேட்கப்படும்.
சில சில நாட்களுக்கு வரலாற்று கேள்விகளும் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யப்படும், கேட்கப்படும். எப்படி கேட்கப்படும் அப்படின்னு கேட்டால், நம்ம இப்போ குரான்லேருந்து கேள்வி கேட்குறோம் அப்படின்னா, இப்போ குரான்லேருந்து இன்றைக்கி இந்த துசு ஓதுங்க அப்படின்றது சொல்ல போகிறது இல்லை. ஏன்னா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம குரானை ரமலானில் எப்போதும் என்ன செய்யக்கூடிய, ஓதக்கூடிய மக்களாக இருக்கிறோம். அதனால் இன்ஷா அல்லாஹ் குரான்ல இருந்து சில சில கதைகள், சில சில வரலாறுகள் நமக்கு என்ன செய்யப்படுது, சொல்லப்படுது. அதிலிருந்து இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யும், நம்ம அந்த வரலாறை உங்களுக்கு நான் அறிவிச்சிட்டு அதில் இருந்து தான் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்ய போகிறேன், கேள்விகள் கேட்க போகிறேன். ஏன்னா ரமலானில் நமக்கு அதிகமான வேலைகள் இருக்கும், ஓதுறது, நிறைய தொழுகை, இபாதத்துக்கள் அதிகமான செய்யக்கூடிய நாட்களாக மாதமாக இந்த ரமலான் மாதம் என்ன செய்யுது, நமக்கு இருக்குது. அதனால் உங்களுடைய பொன்னான நேரத்தை நான் என்ன செய்யலை, வீணாக்க விரும்பலை. இதை தேடுங்க அதை தேடுங்க அப்படின்னு சொல்லி நான் என்ன செய்யலை, நேரத்தை வீணாக்க விரும்பலை. இன்ஷா அல்லாஹ் நான் ஒரு வரலாறோ கதையோ ஏதாவது ஒரு விஷயம் என்ன போகிறேன், உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் கேள்விகள் எதிலிருந்து கேட்க போகிறோம் அப்படின்றதுக்கான இது. இதில் என்ன நிபந்தனைகள் அப்படின்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், நம்மளோட வாட்ஸ்அப் சேனலை நீங்கள் என்ன செய்யணும், ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு நிபந்தனையுமே என்ன செய்யாது, கிடையாது. உங்களுக்கு வீடியோ போடுறேன்னா நீங்கள் இன்ஷா அல்லாஹ் அந்த டைமில் ஒரு டைமிங் சொல்கிறோம், அந்த டைமிங்குள்ளே நீங்கள் என்ன செய்யுங்க, வீடியோவை பார்த்துட்டு அதுக்குண்டான பதிலை நீங்கள் என்ன செய்யுங்க, அனுப்பிடுங்க.
பிறகு வீடியோ பார்க்குற நீங்கள் என்ன செய்யணும், கண்டிப்பாக அந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன செய்யணும், கமெண்ட்டும் பண்ணணும் இன்ஷா அல்லாஹ். இதுதான் இதோட நிபந்தனை, வேறு எந்த நிபந்தனையுமே கிடையாது
இன்ஷா அல்லாஹ். அதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் யார் யார் இந்த போட்டியில் கலந்துக்கணும் அப்படின்னு விரும்புகிறீங்களோ, அவங்க எந்த டைமில் வீடியோ பார்க்குறீங்களோ அந்த வீடியோ பார்த்துட்டு நான் சொல்கிற ஃபோன் நம்பருக்கு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் என்ன செஞ்சுருங்க, நான் இந்த போட்டியில் கலந்துக்க விரும்புகிறேன் அப்படின்னு நீங்கள் என்ன செய்யுங்க, எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அப்படி நீங்கள் அனுப்பும் பட்சத்தில் நான் உங்களுக்கு ஒரு ரிஜிஸ்டர் நம்பர் தருவேன். அந்த ரிஜிஸ்டர் நம்பர் எதுக்கு அப்படின்னு சொன்னால், நீங்கள் டெய்லி எனக்கு உங்கள் பதில்களை அனுப்பும்போது அந்த ரிஜிஸ்டர் நம்பரையும் சேர்த்தே அனுப்பணும். ஏன் ரிஜிஸ்டர் நம்பரை சேர்த்தே அனுப்புகிறோன்னா, நான் உங்களோட பேரை நோட் பண்ணி உங்களோட ரிஜிஸ்டர் நம்பரையும் சேர்த்து தான் நோட் பண்ணி வச்சுருப்பேன். நீங்கள் டெய்லி எனக்கு உங்கள் ரிஜிஸ்டர் நம்பரோடு சேர்த்து அனுப்பும்போது நான் உங்களோட பதில்கள் எத்தனை நாள் வர வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நான் என்ன செஞ்சிருவேன், ஈஸியாக கணிச்சிருவேன். அதுக்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ரிஜிஸ்டர் நம்பரும் தரப்படும். நீங்கள் அதுக்கு முன்கூட்டியே உங்களோட பேரை இன்ஷா அல்லாஹ் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
அதுக்கப்புறம் இந்த போட்டியில் தவறாமல் தொடர்ந்து கலந்துக்கணும். தொடர்ந்து கலந்துக்கிட்டிங்கன்னா தொடர்ந்து கலந்துக்கிற அத்தனை பேருக்குமே என்ன செய்யும், பரிசுகள் வழங்கப்படும் இன்ஷா அல்லாஹ். இதை கண்டிப்பாக உங்கள் மனதில் ஏற்றிக்கங்க. ஒரு நாள் கூட விடாமல் தொடர்ந்து நீங்கள் கலந்துக்கணும். இப்போ ஒரு நாள் கொஸ்டின் கேட்குறோன்னா அந்த கொஸ்டின்லேருந்து மறுநாள் நீங்கள் அதுக்கு ஒரு டைமிங் கொடுப்பேன். அந்த டைமிங் நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் கொஸ்டின் அந்த வரலாறு போடும்போது சொல்லுவேன். அந்த டைமிங்குள்ளேயே நீங்கள் என்ன செய்யணும், எனக்கு பதிலை அனுப்பிடணும் இன்ஷா அல்லாஹ்.
அப்புறமா நீங்கள் பதில் அனுப்பும்போது உங்களுடைய பெயர், உங்களுடைய ஊர், உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் இப்படி தான் உங்களோட பதில்கள் கீழே இருக்கணும். பதில்கள் ரொம்ப பெருசாலாம் இருக்க வேண்டாம், சின்னதாக இருந்தாலே போதும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இன்றைக்கி நான் வந்து ஒரு ஃபிர்ரவுனோட கதையை உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அந்த ஃபிர்ரவுன் வந்து ஃபிரௌன்ட்ட இருந்து என்ன விஷயங்கள் வந்தது அப்படின்றத மட்டும் நான் ஷார்ட்டாக தான் உங்களுக்கு கேள்வியே கேட்பேன். நீங்களும் ஷார்ட்டாகவே இன்ஷா அல்லாஹ் என்ன செஞ்சால் பதில் அனுப்பினால் போதும். பதிலை உங்களுக்கு நீங்கள் வந்து டைப் பண்ணி தான் அனுப்பணும். வாய்ஸ் நோட்டாவோ அந்த மாதிரி எதுவுமே அனுப்பாதீங்க. வாய்ஸ் நோட்டாக அனுப்பும்போது எனக்கு நிறைய மெசேஜ் சேர்ந்துட்டே இருக்கும்போது கேலரி ரொம்ப என்ன செய்யுது, கொலாப்ஸ் ஆகிடுது. கொலாப்ஸ் ஆகி வாட்ஸ்அப் அப்படி ஸ்டார் நின்றுடுது. நீங்கள் இப்போ டைப் பண்ணி அனுப்பும்போது எனக்கு எவ்வளோ மெசேஜ் அனுப்புனாலும் அது பிரச்சனை இல்லாமல் அப்படியே இருக்கும். நான் எப்போ வேணாலும் வந்து பார்க்கும்படியாக இருக்கும். அதனால் வாய்ஸ் நோட் அனுப்பாதீங்க, முடிந்தவரை டைப் பண்ணி அனுப்புங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்து இதில் யாரெல்லாம் கலந்துக்கலாம் அப்படின்னு சொன்னால், ஆண் பெண் நீங்கள் இரு பாலருமே என்ன செஞ்சுக்கலாம், கலந்துக்கலாம். ஒரு நம்பர்லேருந்து ஒரு தடவை தான் என்ன செய்யும், மெசேஜ் அனுப்பப்படும். நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து எத்தனை பேர் அதை அனுப்புனாலும் அது உங்களுடைய இஷ்டம்.
இன்ஷா அல்லாஹ் ஆண் பெண் இருபாலருமே என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் கலந்துக்கலாம். நீங்கள் உங்கள் பதில்களை அனுப்ப வேண்டிய எண் 766 78 78 745. இந்த நம்பருக்கு தான் என்ன செய்யணும், உங்களுடைய பதில்களை நீங்கள் என்ன செய்யணும், அனுப்பணும் இன்ஷா அல்லாஹ். சென்ற வருடம் இருந்த நபர்கள் இந்த வருடம் நம்முடன் இல்லை. இன்ஷா அல்லாஹ் ரமலான் நமக்கு ஒரு பெரு அருள் பாக்கியம் நிறைந்த மாதமாக இருக்கிறது. அதனால் இன்ஷா அல்லாஹ் நம்ம ரமலானை என்ன செய்வோம், ஒரு நொடி பொழுது கூட வீணடிக்காமல் ரமலானை முழுவதுமாக நன்மைகளை கொள்ளையடிக்கும் மாதமாக அனைத்து நன்மைகளையும் கொள்ளையடிப்போம் இன்ஷா அல்லாஹ். அதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் பாக்கியம் செய்தருள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.